siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவுக்கு வெளியூர் சவாரி கிடைச்ச சந்தோஷத்தில் மீனா எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், பரவாயில்ல முத்து, இப்போ வர வர நீயும் சவாரிக்குன்னு எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்ட, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, பார்த்து போயிட்டு வாப்பா முத்து அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப அக்கறையாக முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் விஜயா சிரிச்சுக்கிட்டே, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இந்த முத்து சவாரிக்குன்னு இப்படி வெளியூருக்கு எங்கேயாவது போனால் 7 நாள் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், அப்படிதானே மனோஜ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜும், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், இந்த முத்துவும் மீனாவும் வீட்டில் இல்லைன்னா நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. எப்போ பார்த்தாலும் என்னையும் ரோகிணியவும் இங்கே கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறதே இவங்க 2 பேத்துக்கும் வேலையாக போச்சு. இவன் இப்படி வெளியூருக்குன்னு எங்கேயாவது சவாரிக்கு போனாதான் நம்மளால் இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியும். அதனால இவன் சவாரிக்கு போகிறதாமா நல்லது அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். இதை பார்த்த மீனா சொல்கிறாங்க, ஏங்க என் வீட்டுக்காரரை எதுக்காக அப்படி பேசுறீங்க? அவர் இருந்தால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எது சரியில்லையோ அதை அவர் கேள்வி கேட்பாரு, அது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால தான் எங்களை இப்படி பேசிட்டு இருக்கீங்க. அவர் எவ்வளோ தூரம் சவாரிக்குன்னு போறாரு, அவரை போய் இப்படியெல்லாம் பேசுறீங்களே, நீங்கள் எதையும் கண்டுக்காதீங்க, நீங்கள் அங்கே போய் வேலை செஞ்சுட்டு சீக்கிரமாகவே திரும்பி வந்துருங்க அப்படின்னு மீனா சிரிச்ச முகத்தோட முத்துவை ரொம்ப சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும், ஆமாம் இவன் சவாரிக்கு போய் சம்பாதிக்கிற பணத்தை நம்மகிட்டே கொண்டு வந்து கொடுக்க போகிறான், எப்படியும் இந்த மீனாவும் முத்துவும் சேர்ந்து வீண் செலவு தான் செய்ய போகிறாங்க, இதில் அந்த முத்து எங்கே போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், பாத்தியாமா மீனா, நீ என்னதான் இந்த குடும்பத்தில் இவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காம சமாளித்து பொறுப்பாக நடந்துக்கிட்டாலும் விஜயாவையும் மனோஜையும் என்னைக்கும் திருத்த முடியாது. இப்படி இந்த விஜயாவும் மனோஜும் பேசுகிற எதையும் நீ பெருசாக எடுத்துக்காத மீனா, நீ எப்பயும் போய் உன் வேலையை பாரு அப்படின்னு மீனாவை உள்ள அனுப்பிடுறாரு அண்ணாமலை. இதை பார்த்த விஜயா ரொம்பவே கோவமா, எப்போ பார்த்தாலும் உங்கள் மருமக மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் பாருங்க அந்த மீனாவால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்க போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலையும், உன் பையன் மனோஜால எவ்வளவோ அவமானப்பட்டாச்சு, இனி கண்டிப்பாக மீனா அப்படி எனக்கு ஒரு அவமானத்தை தேடி தரமாட்டா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனாவும் முத்துவும் எப்படி சந்தோஷமா இந்த வீட்டில் வாழ்ந்துடுறாங்கன்னு நான் பார்க்குறேன், சீக்கிரமாவே இங்கே என் வீட்டில் இருந்து மீனா முத்துவை முதல்ல வெளியில அனுப்பணும், அப்பதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்க முத்துவும் சவாரிக்கு கிளம்புறாரு. அவர் கூட வந்த அந்த 3 பேர்கிட்டயே முத்து நல்லபடியா பேசுறாரு. ஆமா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, எத்தனை நாள் இங்க தங்க போறீங்க, எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு கேட்க அங்க வந்தவங்களும் முத்துக்கிட்ட ரொம்ப தெளிவா எங்கெல்லாம் கூட்டிட்டு போக சொன்னாங்களோ எல்லா இடத்தையும் பத்தி சொல்றாங்க. உடனே இங்க முத்துவும் எங்கெல்லாம் எந்த கோயிலுக்கெல்லாம் போகணுமோ ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்வேன், பரவாயில்ல அங்க இருந்து எங்க ஊருக்கு வந்து கோயிலெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்கல்ல, நான் உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்குறதுக்கு ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் வாங்கி தந்து முத்து அவங்க 3 பேரையும் நல்லா பாத்துக்கிறாரு. முத்துவோட நல்ல குணம் அவங்களுக்கு பிடிச்சு போயிருது. அதனால முத்துவை புகழ்ந்து பேசுறாங்க. நாங்கள் எத்தனையோ டிரைவரை பார்த்துருக்கோம், ஆனால் உன்ன மாதிரி ஒரு நல்ல மனசுள்ளவங்கள பார்த்ததே கிடையாதுப்பா முத்து. எங்ககிட்ட சிரிச்சு பேசி நாங்கள் இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கப்பா, நீ கேட்டதை விடவும் அதிகமான பணத்தை நாங்கள் தருவோம்னு சொல்லி முத்து ஏற்கனவே 60,000 ரூபா பணம் செலவாகும்னு சொன்னதுக்கு அவங்க 3 பேரும் சேர்ந்து 75,000 ரூபா பணத்தை முத்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க. முத்துவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நாம நல்லபடியாக வர கஸ்டமரை பார்த்துக்கிட்டோன்னா அவங்க நம்மளை புரிஞ்சு இப்படி நம்மளுக்கு பணத்தெல்லாம் அதிகமாக தராங்களே அப்படின்னு நினச்ச முத்து, இந்த பணம்லாம் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கோவப்படுறாங்க, அதனால் பணத்தை வாங்கிக்கலாம் வேண்டியதுதான், நமக்குன்னு நிறைய செலவு இருக்குது, மீனாவும் நான் இங்கே எப்போ ஊர்லேருந்து வருவேன்னு எனக்காக காத்துட்ருப்பாளே அப்படின்னு நினச்சி அங்கே வந்த கஸ்டமர்கிட்ட ரொம்ப நல்லபடியாக முத்துவும் நடந்துக்கிறாரு. இங்கே மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரில் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகி பணமும் கிடைக்கல அப்படின்னு மீனா என்ன செய்யனே தெரியாமல் வேற வழி இல்லாமல் போலீஸ் மூலமாக யாரெல்லாம் இந்த பிரச்சனையில் இருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் எனக்கு நடந்ததுன்ற உண்மையை கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனைக்கு காரணம் சிந்தாமணியாக இருந்தாலும் என் அத்தையும் சேர்ந்து தான் இப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி வசமாக போலீஸ்கிட்ட இங்கே சிந்தாமணியவும் விஜயாவையும் மாட்டி விட்டதால விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. ஆனால் மீனா விஜயாவையும் சிந்தாமணியவும் மன்னிக்க தயாராகவே இல்லை. அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எப்படியாவது முன்னேறணும்னு நினச்சா அதுக்கு வழிவிடாமல் இருக்கிறது இந்த சிந்தாமணி மட்டும் இல்லாமல் என் அத்தையும்ல இப்படி ஒன்று சேர்ந்துக்கிட்டு இப்படி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இவங்களை ஏதாவது செய்யணும்னு போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இங்கே விஜயா செஞ்சது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதனால அண்ணாமலை ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. இங்கே விஜயாவை பார்த்து அண்ணாமலை கேள்வி கேட்குறாரு. ஏன் விஜயா நீ திருந்த மாட்ட? மீனா வேற யாரும் இல்லை, இந்த வீட்டோட மருமக. உனக்கு பிடிக்கலனா நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் மீனாவுக்கு ஏன் பிரச்சனை செய்யற? நீ எவ்வளோதான் மீனா சம்பாதிக்க கூடாதுன்னு திட்டம் போட்டியோ, ஆனா மீனா கண்டிப்பா அவளுடைய உழைப்பால உயர்ந்துகிட்டே தான் போவா, முன்னேறிக்கிட்டே தான் போவா. உன்னால மீனாவை ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ திருந்தலைனாலும் பரவாயில்ல, இனி மீனாவோட வழியில தலையிட்ட அப்புறம் நீ என் மனைவின்னு கூட பார்க்க மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிடுவேன் விஜயா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு போறாரு. மீனா சொல்றாங்க, அத்தை போனா போதுன்னு நானும் ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேன். ஆனா இதுக்கு மேலேயும் எனக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினைச்சி சிந்தாமணி கூட சேர்ந்து திட்டம் போட்டீங்கன்னு தெரிஞ்சா அப்புறம் நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அத்தை. உங்க வேலையை மட்டும் பாருங்க. இனி உங்களுக்குன்னு நான் எதுவும் சமைச்சு தரவும் மாட்டேன், நீங்க சொல்ற எந்த வேலையும் நான் என்னைக்கும் செய்யவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மீனா. இந்த மீனா என்ன இப்படி பேசிட்டு போறா? ஏற்கனவே இவ எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டா, இதுல இந்த மீனா கிட்ட வசமா வேற மாட்டிக்கிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்தாமணி தான். இப்படி ஆயிருச்சே, அந்த மீனாவுக்கு 2 லட்ச ரூபா பணமும் கிடைச்சிருச்சு, என்னையும் மாட்டி விட்டுட்டாளே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணியும் மனோஜும் அழுதுட்டு இருந்த விஜயா கிட்ட போய் சொல்றாங்க, என்னம்மா இது, அந்த மீனா அந்த பேச்சு பேசிட்டு போறா, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்கேன்னு மனோஜ் கேட்குறாரு. இன்னொரு பக்கம் ரோகிணி, ஆமா ஆண்டி இதெல்லாம் சரியே இல்லை, இது உங்க வீடு, யார் இருக்கணும் நீங்க தான் முடிவு செய்யணும். ஆனா அந்த மீனா என்னவோ உங்களை எதிர்த்து பேசிட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு போறாங்க, நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறீங்க. மீனாவையும் முத்துவையும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்புங்க, அப்பதான் ஆண்டி நீங்க சந்தோஷமா இங்க இருக்க முடியும். இந்த மீனா இப்படியே உங்களை எதிர்த்து பேசிட்டு இருந்தா அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் மட்டும்தான் இந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பாங்க. உங்களை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிருவாங்க அந்த மீனா, பார்த்து நடந்துக்கோங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ரோகிணி. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அதென்ன, என் வீட்டில் நான் இருக்காம வேற யார் இருக்கிறது? அந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமா இங்க இருப்பாங்க, நான் வீட்டை விட்டு வெளியில போகணுமா? இந்த மீனாவால என் வீட்டுக்காரர் என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேலேயும் சும்மா இருக்கக்கூடாது.
ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு விஜயா திருந்தாம மறுபடியும் இப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்து சவாரியெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா தனக்கு கிடைச்ச பணத்தையும் வாங்கிக்கிட்டு மீனாவை பார்க்கறதுக்காக வராரு. மீனாவும் தனக்கு எப்படியோ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைன்னு பணத்தை திரும்பி வாங்கிட்டோம், நல்ல வேலை, என் வீட்டுக்காரர் இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கிடைக்காதுன்னு நினச்சேன் அந்த 2 லட்ச ரூபா பணமும் எப்படியோ கிடைச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு வந்த முத்து மீனா கிட்ட, மீனா பாரு மீனா எவ்வளோ பணம் கிடச்சிருக்குன்னு அப்படின்னு கொடுக்குறாரு. அதுக்குடனே மீனாவும், என்னங்க 50,000 ரூபா பணம் தான் லாபமாக கிடைக்கும்னு சொன்னீங்க, இப்போ என்ன இவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்க, அதான் மீனா நம்ம எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பேசுவோமா, என்ன அங்கே சவாரிக்கு வந்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் அவங்க சொன்னதை விட அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக செஞ்சு கொடுத்தேன். அவங்களுக்கு எங்கெல்லாம் போகணும்னு சொன்னாங்களோ எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனேன். என்ன அவங்களுக்கு ரொம்ப பிடிக்க போய் தான் 60,000 ரூபான்னு பேசுனதுக்கு 3 பேரும் எனக்காக 75,000 ரூபா பணம் கொடுத்தாங்க மீனா. உடனே மீனா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாளே, நாமளும் பணத்தை வீண் செலவு செஞ்சிடக்கூடாதுன்னு செலவுக்கு போன பணத்தை விட்டுட்டு மீதி பணத்தை கொண்டு வந்திருக்கேன், இந்தா மீனா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே மீனா கண் கலங்கிக்கிட்டே, பரவாயில்லங்க, நீங்கள் என் கூட இருக்கும்போது எனக்கு பெருசாக பிரச்சனை எதுவும் வரதில்லை, ஆனால் நீங்கள் சவாரிக்கு போனதுக்கப்புறமா இங்கே என்னெல்லாம் நடந்துருச்சு தெரியுமா அப்படின்னு தன்னுடைய டெக்கரேஷன் ஆர்டரில் வந்த பிரச்சனையை பற்றி ரொம்ப தெளிவாக மீனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அழுகுறாங்க. உடனே இங்கே முத்துவும், என்னாச்சு மீனா, டெக்கரேஷன் ஆர்டரை அப்போ நீ நல்லபடியாக முடிக்கலையான்னு கேட்க, எல்லாம் செஞ்சேங்க, ஆனால் பணத்தை தர முடியாதுன்னு அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் என்னை ஏமாத்த பார்த்தாரு. வேற வழி இல்லாமல் பணத்தை எப்படியாவது வாங்கணுமே, இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக வெளியில கடன் வாங்கியிருக்கோன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க உங்கள் அம்மாவும் சிந்தாமணியும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒரு வழியில சிந்தாமணியாக இருந்தாலும் உங்கள் அம்மாவும் இதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. நான் வெளியில வேலைக்கு போகிறது உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால தான் இப்படியெல்லாம் திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்துறது, எனக்கு பணம் கிடைக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் அத்தை சிந்தாமணி கூட சேர்ந்து செஞ்சிருக்காங்க. என்னால் எப்படிங்க தாங்கிக்க முடியும் அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. உடனே முத்துவும், என்ன மீனா சொல்ற, உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கா, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல மீனா அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்குடனே மீனாவும், நீங்கள் என்ன பக்கத்துல சவாரிக்கு போயிருந்தீங்க, உங்களை உடனே ஃபோன் பண்ணி கூப்பிடுறதுக்கு எவ்வளோ தூரம் போயிருந்தீங்க, நீங்களும் கஷ்டப்பட்டு உழைக்கணுன்ற ஆசையில் தானங்க போயிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு இதை பற்றிலாம் தெரிய வைக்க வேண்டான்னு தனியாகவே நின்று இப்படி வர பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிதாங்க யார் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கணும்னு நானும் முயற்சி செஞ்சு பணத்தையும் வாங்கிட்டேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக நான் வெளியில் கடன் வாங்கினதையும் கொடுத்துட்டேன், சமாளிச்சிட்டேன். இப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குதுங்க அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கிடைச்ச பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்க முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் விஜயா மேலே இங்கே முத்துவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என் அம்மா அப்பா என் அண்ணன் தம்பின்னு எல்லாரையும் நம்பி இங்கே மீனாவை விட்டுட்டு போகிறேன். ஆனால் என் அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க?
மீனா மேலே உள்ள கோவத்தில் இப்படியா சிந்தாமணி கூட சேர்ந்து திருந்தாமல் இந்த மாதிரி வேலையை செய்வாங்க, சும்மா விடக்கூடாது, என் அம்மாவை என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. நீ இரு மீனா, என்ன ஏதுன்னு எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டுக்கிறேன். எங்கள் அம்மா கிட்ட நான் என்ன இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சா அவங்க செய்கிறது எதுவுமே சரியில்லை மீனா. உனக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சே ஆகணும். இனியாவது எங்கள் அம்மா இப்படிலாம் செய்யாமல் இருந்தால் சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இங்கே விஜயாவை கூப்பிடுறாரு முத்து. இதை பார்த்த மீனாவும் வேண்டாங்க, எதுவும் பிரச்சனை செய்ய வேண்டாம், நான் ஏற்கனவே உங்கள் அம்மாவை வேற போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டேன், அதனால என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்கங்க, பிரச்சனை எதுவும் வேண்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும் நீ சும்மா இரு, நீ எவ்வளோ பொறுமையாக இருப்பேன்னு எனக்கே தெரியும், உனக்கே எவ்வளோ கோவம் வந்திருக்குன்னா அப்போ நான் எங்கள் அம்மாவை எப்படி சும்மா விடுறது, அவங்க செஞ்சது எல்லாமே தப்புன்னு புரிய வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் உள்ள எல்லாரையுமே முத்து கூப்பிடுறாரு. விஜயாவும் அமைதியாக வந்து நிற்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, என்ன செஞ்சீங்க நீங்கள்? சிந்தாமணி கூட சேராதீங்க பேசாதீங்கன்னு அப்பா எவ்வளவோ சொல்லியும் திருந்தாம மறுபடியும் என்ன பெருசாக திட்டம் போடுறீங்களா? இப்படியே நீங்கள் நான் இல்லாதப்ப மீனாவுக்கு பிரச்சனை தரணும்னு நினச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மீனாவுக்கு கேள்வி கேட்க நான் இருக்கேன், நான் ஒரு ஆளே போதும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண. தேவையில்லாமல் நீங்கள் மீனாவோட வழியில் தலையிடாதீங்க. இனி மீனா வேலைக்கு போகக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், என்ன நீ இந்த மீனா தான் அம்மாவை எதிர்த்து பேசுகிறானா, சவாரி முடிச்சுட்டு வந்த உடனே அம்மாவை நீயும் கேள்வி கேட்குற, மீனா வேலைக்கு போக வேண்டாம்னு அம்மா முடிவெடுத்தா வீட்டு வேலையை செஞ்சுட்டு இங்கே வீட்லேயே மீனா இருக்க வேண்டியதானே, அது என்ன உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வெளியில் வேலைக்கு போகிறது, இது அம்மாவோட வீடு, அம்மா பேச்சை கேட்டால் மட்டும் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கலாம், இல்லைனா மீனா வெளியில் வேலைக்கு போகணும்னு நினச்சா முத்து பேசாம மீனாவை கூட்டிட்டு நீ வேற வீட்டுக்கு போயிரு, இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். உடனே முத்துவும், நீ யார் அதை சொல்கிறதுக்கு, இது என் அம்மாவோட வீடு மட்டும் இல்லை, என் அப்பாவும் தான் இந்த வீட்டில் இருக்காரு, அவர் சொல்லட்டும் நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், செய்கிற தப்பெல்லாம் உன் அம்மா செய்வாங்க, கேள்வி கேட்டால் உடனே வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்வீங்களா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரோகிணி, முத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆன்ட்டி கிட்ட பேசிக்கோங்க, மனோஜ் நீ உன் வேலையை மட்டும் பாரு, இங்கே ஆன்ட்டி கிட்ட முத்து கேள்வி கேட்டால் ஆன்ட்டி பதில் சொல்லட்டும், நீ யாருக்கும் சப்போர்ட் பண்ணி இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டாம் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவும், மனோஜ் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நான் சொன்னால் அதன்படி மீனா செய்யணும், வீட்டு வேலையை செஞ்சுட்டு வீட்டில் இருந்தால் இந்த வீட்டில் நீயும் மீனாவும் இருக்கலாம், அப்படி இல்லையா மீனாவை கூட்டிகிட்டு பேசாமல் வேற எங்கேயாவது கிளம்பிரு, நீ இந்த வீட்டுக்கு வந்த உடனே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டல, அதான் நீ அங்கே கிளம்பும் போதே சொன்னேனே 7 நாள் வீட்டில் இல்லைன்னா வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம், இந்த முத்து திரும்பி வந்த உடனே பிரச்சனையை ஆரம்பிச்சிருவான்னு, அதே மாதிரி இந்த முத்து வந்த உடனே என்னை பற்றி சொல்லி கொடுத்து மீனா பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டால, எனக்கு இந்த வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தான் முக்கியம், அதனால் மீனா வெளியில் வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்கல, அப்படி வேலைக்கு போயே ஆகணும்னு நீயும் மீனாவும் முடிவெடுத்தா வீட்டை விட்டு வெளியில் போங்க, இது என்னோட வீடு, என் பேச்சை கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்கீங்க, என்னையே எதிர்த்து பேசிட்டு நீயும் மீனாவும் மட்டும் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலான்னு பார்க்குறியா முத்து? இவ்வளோ கோவம் இருந்தா மீனாவை கூட்டிகிட்டு இப்பயே கிளம்பு, நான் உன்னை எதுவும் சொல்லலையே, நான் சந்தோஷமா இங்கே ரவி, ஸ்ருதி, இங்கே மனோஜ், ரோகிணின்னு எல்லாரும் நிம்மதியாக இருந்துப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் இங்கே முத்துவுக்கு புரியுது, இத்தனை நாள் நாங்கள் இங்கே இருந்தது உங்களுக்கு பிடிக்கல, இப்போ மீனா வேலைக்கு போகிறத ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, அப்போ என்ன நீங்கள் மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மீனாவை மருமகளாக பார்க்க போகிறதும் இல்லை, அப்படிதானே அப்புறம் எதுக்கு நாங்கள் இங்கே இருக்கணும்? இத்தனை நாள் என் அப்பாவுக்காக தான் இங்கே இருந்தேன். ஆனால் என் அப்பாவும் நானும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா வாங்கப்பா, நம்ம எங்கேயாவது கிளம்பலான்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் உனக்கே போகிறதுக்கு இடம் இல்லை, இதில் என் வீட்டுக்காரரை வேற கூட்டிகிட்டு போறியா? நீ முதல்ல போய் எங்கே தங்குவேன்னு யோசி, அதுக்கப்புறமா உன் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போ, இப்போ நீ மீனாவை கூட்டிகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி விஜயா பேசுறதெல்லாம் கேட்டு ரோகிணியும் மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. எல்லாரையும் பார்த்த முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. எங்களுக்கு போக இடம் இல்லைன்னு உடனே எங்கே வேணாலும் போகணும்னு சொல்கிறீங்கல்ல, எங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு வீடு கட்ட தான் போகிறோம், நாங்கள் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ தான் போகிறோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்து இப்படியே சந்தோஷப்பட்டால் சரிதான் அப்படின்னு சொல்ல, உனக்கு மாடியில் ரூம் கட்டவே முடியல, இதில் நீ வீடு கட்ட போறியா, அதையும் பார்க்கலாம், கிளம்புறியா இல்லையா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அழுதுகிட்டே இருந்த மீனாவையும் கூட்டிகிட்டு முத்து இங்கே விஜயா பேசின பேச்செல்லாம் தாங்கிக்க முடியாமல் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்துடுறாரு. இங்கே அண்ணாமலை கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இந்த திருந்தாத விஜயாவும் மனோஜும் இப்படி வீட்டில் பிரச்சனை செஞ்சு என் பையனையும் என் மருமகளையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களேன்னு தாங்க முடியாமல் நிற்கிறாரு அண்ணாமலை. இங்கே உடனே முத்து, நீ கவலைப்படாத மீனா, எங்கே போகிறதுன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக உன்னை நல்லா பார்த்துப்பேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவோட அம்மா வீட்டுக்கு முத்துவும் மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சந்திரா கிட்ட மீனா சொல்லி அழுகுறாங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, எத்தனை நாள் வேணாலும் இங்கே நீங்கள் தங்கிக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே இனி நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் கண்டிப்பாக முன்னேறத உங்கள் அம்மா பார்க்க தான் போகிறாங்க, உங்ககிட்ட வந்து இப்படி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க தான் போகிறாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி ஆறுதலாக சொல்லிட்டு இருக்காங்க சந்திரா. உடனே முத்து நினைக்கிறாரு, இவங்களே வாடகை வீட்டில் இருக்காங்க, நாமளும் இங்கே வந்து தங்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதே, இன்னும் கொஞ்ச நாள் தான் எப்படியாவது முன்னேறணும், ஏதாவது கடன் வாங்கியாவது நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். எப்பயுமே என் அம்மா இது என்னோட வீடுன்னு சொல்லி சொல்லியே அவமானப்படுத்திட்டு இருந்தாங்கல்ல, அதனால போகிறதுக்கு எனக்கு இடம் இல்லைன்னு வேற பேசினாங்கல்ல, முதல்ல எனக்குன்னு ஒரு வீடு இருந்தா இவங்கெல்லாம் இப்படி என்ன பேசியிருக்க மாட்டாங்கல்ல, மீனாவும் அவமானப்படுத்த பட்டு நின்றுருக்க மாட்டாள்ல, அதனால மீனாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா முதல்ல மீனாவுக்காக நான் ஒரு வீடை கட்டணும், அதுக்கு நான் கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் சமாளித்து நான் முன்னேறி காட்டணும் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. மீனா எப்பயும் போல் அவங்க அம்மா வீட்டிலேருந்து பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறாங்க. முத்துவும் சவாரிக்கு கிளம்பும்போது அவர் அங்கே சவாரி முடிச்சுட்டு வெளியில் வர இங்கே தலைவரை பார்க்குறாரு முத்து. தலைவர் முத்துவை பார்த்துட்டு, என்ன முத்து எங்கே போயிட்டு வரேன்னு கேட்க, சவாரி முடிச்சுட்டு வரேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா தலைவரேன்னு கேட்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் முத்து. ஆமாம், மீனா முன்ன மாதிரி இங்கே பூவெல்லாம் கொடுக்குறாங்களா இல்லை அந்த என்ன வேலை செய்கிறான்னு கேட்க, இப்போ மீனா டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சிட்ருக்கா தலைவரே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஆர்டர் இருந்தாலும் கொடுங்க, கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது முத்து ரொம்ப கண் கலங்கி சோகமாக இருக்கிறத தலைவர் பார்த்துட்டு, ஏன்பா முத்து ஏதாவது பிரச்சனையாப்பா, ஆமாம் நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே தலைவர்கிட்ட சொல்கிறாரு முத்து.
என் அம்மாவும் அண்ணனும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. எங்கே போகிறதுனே தெரியாமல் மாமியார் வீட்டில் தான் இருக்கேன். அங்கே இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எத்தனை நாள் அங்கே தங்க முடியும்? என் மனைவிக்காக ஒரு வீடெல்லாம் கட்டணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எனக்குன்னு சேர்த்து வச்ச பணத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா நிறையவே பணத்தை செலவு செஞ்சேன். ஆனால் எனக்குன்னு பணம் கொடுக்க யாருமே இல்லை தலைவரே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்து. உடனே முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு இங்கே தலைவர் சொல்கிறாரு, ஏன்பா முத்து, எல்லார்கிட்டையும் போய் பணம் கேட்டியே, என் ஞாபகம் உனக்கு வரலையாப்பா? நீ என்னை தேடி வந்திருந்தாலே நீ கேட்ட பணத்தை கொடுத்துருப்பேனே. எனக்கு நீ வட்டியெல்லாம் தர வேண்டாம், நீ மொத்த பணத்தையும் எடுத்துக்க, எப்போ திருப்பி தர முடியுதோ கொடுப்பா. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்க, என்கிட்ட ஒரு 6-7 லட்ச ரூபா இருக்குது தலைவரே. ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நல்லபடியாக சமாளித்து ஒரு வீடையும் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கு ஏன்பா இவ்வளோ பயப்படுற? நீ என்கிட்ட வந்து கேட்டால் நான் தரமாட்டேனா? எனக்கு நீ எவ்வளோ நல்லது செஞ்சுருக்க, உன்னால தான் இப்போ நான் இந்த ஒரு பொறுப்பில் இருக்கேன். அதே மாதிரி உனக்கு உதவி செய்ய நான் எப்பயுமே யோசிக்க மாட்டேன்ப்பா முத்து, நீ முதல்ல ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி முத்துவை தலைவர் கூட்டிகிட்டு போகிறாரு. முத்து கேட்ட மாதிரியே 10 லட்ச ரூபா பணத்தை இங்கே தலைவர் கொடுத்துட்டு, இந்த பணம் நான் வட்டி பணமாக கொடுக்கலப்பா, மாதம் மாதம் நீ வட்டி பணம்லாம் தர வேண்டாம், இந்த பணத்தை வச்சு நீ நல்ல வீடு கட்டு, வீடு கட்டின உடனே என்னை கூப்பிடுவலப்பா முத்து, கண்டிப்பாக உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், நீயும் நல்லா சம்பாதிச்சு இந்த பணத்தை எப்போ முடியுமோ அப்போ திருப்பி கொடு, உன்னால் எனக்கும் நிறைய வேலை ஆக வேண்டியது இருக்குது, அதனால தான் இந்த பணத்தை கொடுக்குறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காமல் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இங்கே ரொம்ப சந்தோஷமாக தலைவர் முத்துவோட குணத்துக்காக அந்த பணத்தை கொடுக்க முத்து நினைக்கிறாரு, எத்தனையோ பேர்கிட்ட போய் கடன் கேட்டோம், என்னை நம்பி யாருமே பணம் தரல, எப்பயோ உதவி செஞ்ச தலைவர் என்னை கூப்பிட்டு எனக்கு மரியாதை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்படி பணத்தையும் கொடுத்து உதவி செய்கிறாரே, இவர் என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பணத்தை எடுத்து மீனா கிட்ட கொடுத்துட்டு, மீனா இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் அம்மா வீட்டில் தங்குவோம், கண்டிப்பாக உனக்காகவே ஒரு பெரிய வீடு கட்ட போகிறேன், அந்த வீட்டில் நீயும் நானும் சந்தோஷமாக வாழ்கிறத என் அண்ணன் இங்கே என்னோட அம்மா பாலலமான எல்லாரும் பார்த்து பொறாமப்படணும், மாடியிலேயே ரூம் கட்ட முடியாத நாம இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோன்னு அவங்கெல்லாம் பார்த்து பொறாமப்படுற அளவு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன்னு சொல்ல, இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தான்னு மீனா கேட்குறாங்க. வேற யாரும் இல்லை மீனா, என்னை நம்பி இவ்வளோ பணம் யார் தருவா? தலைவரை பார்த்தேன், அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னேன், என் மேலே உள்ள பாசத்தில் அவராக கூப்பிட்டு போய் இந்த பணத்தை கொடுத்தாரு, வட்டியெல்லாம் கொடுக்க வேண்டாம், முடிஞ்சா எப்போ முடியுதோ அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு சொன்னார். இந்த மாதிரி யாருக்கு நல்ல மனசு வரும் சொல்லு? எப்பயோ ஒரு தடவை அவருக்குன்னு நீ செஞ்ச இந்த உதவியால் நான் செஞ்ச இந்த உதவியாலையும் இப்படி பணம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் சரியான சமயத்தில் தான் அந்த பணம் கிடச்சிருக்கு. எங்கள் அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா நாம் முன்னேறணும் மீனா அப்படின்னு சொல்லி முத்து தனக்கு தாங்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை வச்சு வீடெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்கே மீனாவுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்கிறாரு முத்து. எங்கள் அம்மா அந்த ஒரு வீடை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசினாங்க, என் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, ஏன் இந்த வீடெல்லாம் கட்டி முடிஞ்சதுக்கப்புறமா என் அப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே சந்தோஷமாக பார்த்துக்கணும் மீனா அப்படின்னு சொல்லி மீனாவுக்காக ரொம்ப அழகான ஒரு வீடையும் முத்து கட்டுறாரு. முத்து நினச்ச மாதிரி வீடெல்லாம் கட்டி முடிக்கிறாரு. அதே மாதிரி இங்கே தலைவரும் மீனா முத்துவை கூப்பிட்டு, இங்கே ஒரு 20 ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அதுக்கு தேவையான ஆர்டர்லாம் நீங்களே எடுத்துக்கணும். மீனா நீ டெக்கரேஷன் ஆர்டரை பார்த்துக்கம்மா, மாலையெல்லாம் நீ தான் ஏற்பாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் முத்து நான் எங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடத்துக்கும் நீ தான் என்னை கூட்டிகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நீ டிரைவராக இருக்கிறதுனால உனக்கு நான் சம்பள பணமும் கொடுத்துருவேன் அப்படின்னு முத்துவுக்கு எப்பயுமே எங்கள் தலைவரால் நல்லது மட்டுமே நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்த முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இனி சவாரி வரலன்னு நான் கவலைப்படவே வேண்டாம், ஏன்னா தலைவர்கிட்ட நான் டிரைவராக இருக்கிறதுனால மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை கொடுத்துட்ருக்காரு. மீனாவுக்கும் அவரால் நிறைய எங்கள் ஆர்டர்லாம் கிடச்சிட்ருக்கு. அதனால் எப்படியோ நம்ம வாழ்க்கையில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக தனியாக இருக்கிறதா நல்லதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி புது வீடை கட்டின முத்துவும் மீனாவும் அண்ணாமலையை பார்க்கறதுக்காக விஜயாவோட வீட்டுக்கு போக, விஜயா முத்து மீனாவை பார்த்துட்டு ரொம்ப கோவமா, எங்கே வந்தீங்க திரும்பி, எங்கே தங்க இடம் இல்லைன்னு மறுபடியும் இங்கேயே வந்துட்டீங்களா, என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இதை பார்த்த மனோஜ் சிரிச்சுக்கிட்டே, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, மீனாவோட வீட்டில் தங்கவே இடம் இருந்திருக்காது, அவங்களே வாடகை வீட்டில் இருக்காங்க, அதனால இங்கேருந்து கிளம்பி போங்கன்னு மீனாவோட அம்மா சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வேற வழி இல்லாமல் மறுபடியும் மீனாவும் முத்துவும் இங்கே வந்து நிற்கிறாங்க போல. என்னானாலும் சரிம்மா, இவங்களுக்கு மட்டும் இங்கே தங்க இடம் கொடுத்துறாதீங்க, அதுக்கப்புறம் உங்களையும் என்னையும் அவமானப்படுத்துவான் இந்த முத்து அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் எதுக்குடா மறுபடியும் இங்கே வந்து நிற்கணும், அதுவும் உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு, இது என்ன என் வீடா நான் தங்கிட்டு போகிறதுக்கு, என் அப்பாவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன், புதுசாக நான் வீடையே கட்டிட்டேன், நான் எதுக்குடா இந்த சின்ன வீட்டில் வந்து தங்கணும், என் அப்பா இனி என் கூட தான் இருக்க போகிறாரு, அப்பா கிளம்புங்கப்பா, இத்தனை நாள் மீனா இல்லாமல் இந்த வீட்டில் சரியாக உங்களுக்கு சமைச்சு கொடுக்க கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்கப்பா நான் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி முத்து பெருசாக வீடு கட்டின விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாரு. அப்பா நாம் இப்போ போக போகிறது புது வீட்டுக்குப்பா, நான் எங்கள் அத்தை வீட்டிலலாம் தங்கலை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், மீனாவுக்கும் இப்போ நல்ல வருமானம் வருதுப்பா, அது மட்டும் இல்லை சேர்த்து வச்ச பணம் தலைவர் கொடுத்த பணம்னு பெருசாக வீடு கட்டிட்டோம், நீங்கள் வாங்கப்பா, என்னால் மாடியில் ரூம் கட்டவே முடியாதுன்னு இங்கே கட்டில் போட்டதுக்கு கூட அம்மாவும் இந்த மனோஜும் அந்த பேச்சு பேசினாங்க, இப்போ எனக்கு உண்டான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போக வந்திருக்கேன், வாங்கப்பா நாங்கள் உங்கள் நல்லா பார்த்துக்குறோம், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இந்த வீட்டில் இருந்தால் உங்களுக்கு சமைச்சு கொடுக்கவும் ஆள் இருக்க மாட்டாங்க, மீனா மாதிரி உங்களை யாருப்பா இங்கே நல்லா பார்த்துப்பா அப்படின்னு சொல்ல, நீயும் சரியாதான் முத்து சொல்கிற, மீனா போனதுக்கப்புறமா இந்த வீட்டில் என்னை யாரும் நல்லா கவனிக்கவும் இல்லை, நல்ல சாப்பாடு கூட சாப்பிடல, என்னை நீ தேடி வருவேன்னு கூட நினைக்கவே இல்லை, ஆனால் இப்படி புது வீடு கட்டினதெல்லாம் நீ சொல்லும் போது எனக்கு கேட்க சந்தோஷமா இருக்குது. பாத்தியா விஜயா, யாரால எதுவுமே செய்ய முடியாதுன்னு வீட்டை விட்டு வெளியில போக சொன்னியோ என் பையன் முத்து புதுசாக வீடெல்லாம் கட்டி என்ன அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஏதோ மனோஜை படிக்க வச்சியே பெருசாக வீடு வாங்க போறான்னு ஏமாந்து போய் வந்து நின்னானே மனோஜ், அவனால் உனக்கு என்ன பிரயோஜனம்? இப்போ வரைக்கும் உன் வீட்டில் தானே அவன் இருக்கான். ஆனால் என் பையன் முத்து அப்படி கிடையாது. அவனால் முடிஞ்ச அளவு சம்பாதிச்சு முன்னேறி காட்டியிருக்கான். இனியாவது யாரையும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்தாம எல்லாரோட மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க. இப்படியெல்லாம் பேசி நீ அவமானப்படுத்தினா அவங்களால சம்பாதிக்க முடியாது, முன்னேற முடியாதுன்னு நினச்சல. ஆனால் என் பையன் என்னை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான். இனி நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், முத்து மீனா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உண்மையாவே இந்த முத்துவும் மீனாவும் பெரிய வீடெல்லாம் கட்டிட்டாங்களா? என்னதான் இவங்க கடன் வாங்கியிருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குன்னா அது சந்தோஷம்தான். இங்கே நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போனவங்க அவமானப்பட்டு திரும்பி வருவாங்கன்னு பார்த்தா இப்படி வீடெல்லாம் கட்டிட்டோன்னு சொல்லி என் வீட்டுக்காரரையும் இந்த முத்துவும் மீனாவும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க இங்கே வந்து விஜயா. இதை பார்த்த மனோஜும் என்னம்மா நடக்குதுங்க, இந்த முத்துவாலையும் மீனாவாலையும் மட்டும் எப்படிமா வீடெல்லாம் கட்ட முடிஞ்சதுன்னு கேட்க, நீ கொஞ்சம் அமைதியா இருடா, உன்னெல்லாம் படிக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏமா ரோகிணி, உனக்கு வர வேண்டிய சொத்து வந்தால் கூட இதை விட பெரிய வீடெல்லாம் வாங்கியிருக்கலாம். உன்னாலையும் இந்த மனோஜாலையும் வீடும் வாங்க முடியல, பணத்தையும் ஏமாந்து போய் தான் நிற்கிறீங்க. ஆனால் வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்பின முத்துவும் மீனாவும் முன்னேறிக்கிட்டே போகிறாங்க, இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி மீனா முத்து புது வீடு கட்டினதுனால ரொம்பவே கோவத்தில் ரோகிணியவும் விஜயா மனோஜையும் திட்டிகிட்டு இருக்காங்க விஜயா. அண்ணாமலையை தன்னுடைய புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு முத்து. வீடை பார்த்த அண்ணாமலை கண்கலங்கி போய் நிற்கிறாரு. பரவாயில்ல முத்து, உனக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இப்போ உன் அம்மா உன் அண்ணனை யாரும் உன்னை அவமானப்படுத்தவே முடியாது. இந்த வீட்டில் நீயும் மீனாவும் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. உன்னால் முடியாதுன்னு சொன்னதை நீ சாதிச்சு காமிச்சிருக்க. இந்த வீட்டுக்கு என்னையும் கூட்டிகிட்டு வந்தல்ல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மீனா முத்துவோட முன்னேற்றத்தை பார்த்து அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. ஆனால் அண்ணாமலையும் என்னை பற்றி புரிஞ்சுக்காம நான் வேண்டான்னு சொல்லிட்டு முத்துக்குடையே கிளம்பி என் வீட்டுக்காரர் போயிட்டாரே, இப்படி முத்துவும் மீனாவும் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு முத்து மீனாவோட முன்னேற்றத்தை பார்த்து ஒரு பக்கம் பொறாமனா இன்னொரு பக்கம் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. என்னதான் விஜயா வீட்டிலேருந்து மீனாவும் முத்துவும் வெளியில வந்தாலும் அவங்களால சாதிக்க முடியாதுன்னு விஜயா நினைச்சாலும் மீனாவும் முத்துவும் இப்போ நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு சந்திரா, சீதா, சத்யான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க.